Gummidipoondi அடுத்த பார்த்தபாளையம்கிராமத்தில்செயல்பட்டு வரும்காமாட்சிஇண்டஸ்ட்ரீஸ்பிரைவேட் லிமிடெட்தனியார்தொழிற்சாலையில் கடந்த ஆண்டு நடைபெற்று முடிவடைந்த ஒப்பந்த பணிகளுக்கு தொழிற்சாலை நிர்வாகம் பணமளிக்கவில்லை என கூறி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் திடீரென தொழிற்சாலை நுழைவாயிலை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. முன்னதாக பலமுறை தொழிற்சாலை நுழைவாயிலை முற்றுகையிட்டு போராட்டம் நடைபெற்ற நிலையில் வருவாய்த்துறையினரும் காவல்துறையினரும் உடனடியாக தீர்வு காண்பதற்கு வாக்குறுதி அளித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் ஒரு வருடங்கள் கழிந்தும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பணம் ஆத்திரமடைந்த பார்த்தபாளையம் மற்றும் சித்ராஜா கண்டிகை ஆகிய இருவேறு ஊராட்சிகளை சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் நான்காவது முறையாக இன்று தொழிற்சாலை நுழைவாயிலை முற்றுகையிட்டனர். சம்பவ இடத்துக்கு வந்த கும்மிடிப்பூண்டி சித்தர் காவல் நிலைய போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் சமரசம் அடையாததால் போராட்டத்தில் ஈடுபட்ட சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் வைத்தனர். இதனால் கும்மிடிப்பூண்டி சிப்காட் பார்த்தபாளையம் சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் போக்குவரத்து நெரிசலால் நூற்றுக்கும் மேற்பட்ட வடமாநில தொழிலாளர்கள் சிப்காட் பகுதியில் உள்ள தொழிற்சாலைகளுக்கு வேலைக்கு செல்ல முடியாமல் தவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
சார், வேண்டாம் போலீஸ் சார், தயவு செய்து சொல்றேன், கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க தலைவர்.
ரைட் சார், சார் சார், நான் உங்களுக்கு ஒத்துழைப்பு பிக்கப் பண்ணுங்க.
ஆ. புரிஞ்சுக்கங்க, பிக்கப் பண்றேன்.
ஒண்ணு சார், உங்களுக்கு ஒத்துழைப்பு இல்ல இல்ல இல்ல
இல்ல, நீங்க வே- வேணாம் சார், கேட்டு எல்லாமே தெரியும். இந்த இந்த இஷ்யூ தெரிஞ்சதுனால தான் சொல்றேன். அது என்ன வழியில போகணுமோ, என்ன வழியில போகணுமோ அதுல போங்க.
சரி சார், உங்க வரைக்கும் வரோம்.
தவறான சும்மா சும்மா அப்படி
இருங்க இருங்க, உங்க வரைக்கும் வரோம். இருங்க. டெபுடேஷன் என்ன தெரியுமா சார் சொல்றாரு? புது நிறுவனம் தான் இருங்க சார், ரெண்டு நிமிஷம் பேசிடுறேன் சார், அப்புறம் நாங்கள் விலகிறோம் சார்.
கொஞ்சம் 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 இருங்க சார், பேசுங்க சார்.
நீங்களே டைம், நீங்களே ஆள் வர வச்சு இப்பயே பேசுங்க.
சரி சரி, பேச பேச.